Hello everyone, welcome to Target Achievers. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாலிட்டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்த்துட்ருக்கோம். அதுவும் பாலிட்டியில் இப்போ என்ன டாபிக்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், முதல்வர் மற்றும் ஆளுநர், இவங்க ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம டேரெக்டாக கொஷின்ஸ் போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. பின்வரும் எந்த விதிகள் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கின்றது? அதாவது impeachment of the president. So மெயினாக வந்து நமக்கு இம்பீச்மெண்ட் இல்லைனா குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் அப்படின்னாவே நமக்கு எந்த ஆர்டிகல் ஞாபகம் வரும்னா ஆர்டிகல் 61 தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இங்கே வந்து நமக்கு ரெண்டு ஆர்டிகல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ரைட் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 56ல் 1 B and article 61. So first 56ல் 1 B அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரசிடென்ட் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கார், இல்லைனா அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படும் இடத்துல அவரை வந்து பதவி நீக்கம் செய்யலாம். ஸோ அதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் தான் ஆர்டிகல் 56ல் 1 பி. அண்ட் ஆர்டிகல் 61 வந்து அஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்சது தான், இம்பீச்மெண்ட்டோட ப்ரொசீஜர், பதவி நீக்கம் செய்யும் முறை பற்றி சொல்லப்படுறது ஆர்டிகல் 61. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரசிடென்ட்டோட பதவி நீக்கம் செய்யும் அதுக்கு உதவுற ஆர்டிகல்ஸ் எது எது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 56 1 பி மற்றும் 61. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர்தனி ஆணை அதிகாரம் யாரிடம் உற்றமைந்திருக்கிறது? ஸோ அதாவது பாதுகாப்பு படைகளோட அந்த பாதுகாப்பு படைகளின் மீதான உயர் தனி ஆணை அதிகாரம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கும். ஸோ ஆர்டிகல் 53 வந்து பார்த்தீங்கன்னா executive powers of the union வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா பிரசிடென்ட் கிட்ட இருக்கும். அதாவது அந்த மத்திய நிர்வாகம் அதிகாரம் அப்படின்றது யார்கிட்ட இருக்கும்னா பிரசிடென்ட்ட இருக்கும். இந்த 53(2) வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பாதுகாப்பு படையின் தலைவராக இருப்பார். ஓகே, ஸோ அதை இந்த ஆர்டிக்கல் தான் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர் தனி ஆணை அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அதுதான் ஆர்டிகல் 53(2) வந்து பாதுகாப்பு படையின் தலைவராக இருப்பது வந்து குடியரசுத் தலைவர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Consider the following statements on the powers of the president to grant pardon. அதாவது குடியரசுத் தலைவரின் மன்னிப்பளிக்கும் அதிகாரம் பற்றிய கண்ட கூற்றுகளை கருதுவோம். ஸோ இங்கே வந்து பேட்ரனிங் பவர்ஸ் ஆஃப் பிரசிடென்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது குடியரசுத் தலைவரோட மன்னிக்கும் அதிகாரம் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72. ஸோ பிரசிடென்ட்டுக்கு 72, இதுவே ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா 161. ஓகேவா, இது குறையுது பாருங்கள், ரெண்டுமே 7 வந்து 6ஆ மாறுது, 2 வந்து 1ஆ மாறுது. ஸோ 161 வந்து ஆளுநருக்கு, ரெண்டு பேருக்குமே வந்து மன்னிக்கும் அதிகாரம் வந்து இருக்குது. மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரசிடென்ட் இருக்கார், இங்கே வந்து கவர்னர் இருக்கார். ஸோ இவங்களுக்கு எல்லா பவர்ஸுமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பேட்ரோனிங் பவர்ஸ், அதாவது மன்னிக்கும் அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 4 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் இங்கிலீஷ்லையும் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, தமிழ்லையும் நான் அதை சொல்கிறேன். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெப்ரைவ்.
ரெப்ரைவ். அடுத்ததாக ரெஸ்பைட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள் ரெமிஷன். அடுத்து காமுடேஷன் அப்படின்றது சொல்லுவாங்க. So reprieve, respite, remission and commutation. Reprieve அப்படின்னா கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்கு பேர் தான் ரெப்ரைவ். தற்காலிகமாக ஒரு தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கிறது தான் வந்து என்னென்னா ரெப்ரைவ். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ மரண தண்டனை கொடுத்தவங்க வந்து கருணை மனு வந்து பிரசிடென்ட் கிட்ட கொடுக்கும்போது ஒன்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த மரண தண்டனையை வந்து ஒன்று குறைப்பாங்க, இல்லை மன்னித்து விடுவாங்க, இல்லை அப்படியே விட்டுருவாங்க. அப்போது அந்த தற்காலிகமாக அந்த தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு பேர் தான் ரெப்ரைவ். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெஸ்பைட். ஸோ ரெஸ்பைட் அப்படின்னா சிறப்பு காரணங்களுக்காக வந்து தண்டனையை வந்து குறைப்பது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, இல்லை நன்னடத்தின் காரணமாக, ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக அந்த தண்டனையை வந்து சிறப்பு காரணங்களுக்காக தண்டனையை குறைக்கிறதுக்கு பேர் தான் ரெஸ்பைட். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெமிஷன். ரெமிஷன்னா அந்த தண்டனை காலத்தை குறைப்பது. இப்போ வந்து தண்டனையோட இயல்பு நிலை மாறாமல் அந்த காலத்தை மட்டும் குறைச்சிக்கிறது தான் ரெமிஷன். இப்போ 7 இயர்ஸ் இருக்கிறத வந்து 5 இயர்ஸாக மாற்றுறது, இல்லை 5 இயர்ஸாக இருக்கிறத 3 இயர்ஸாக மாற்றுறது, இந்த மாதிரி அதோட காலத்தை மட்டும் குறைக்கிறது ரெமிஷன். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா காமுடேஷன். காமுடேஷன் அப்படின்னா ஒரு வகை தண்டனையிலிருந்து மற்றொரு வகை தண்டனையாக மாற்றுறது. இப்போ மரண தண்டனையிலிருந்து கடுங்காவல் தண்டனையாக மாற்றுறது, இல்லை கடுங்காவல் தண்டனையிலிருந்து சாதாரண தண்டனையாக மாற்றுறது. ஸோ இதுதான் வந்து பேட்ரோனிங் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், மன்னிக்கும் அதிகாரம் அப்படின்றது சொல்லுவோம். இப்போ இந்த மன்னிக்கும் அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு இருக்கும், கவர்னருக்கும் இருக்கும். இது சொல்லக்கூடிய ஆர்டிகல் 72, இங்கே வந்து 161. இதில் வந்து பிரசிடென்ட்டுக்கும் கவர்னருக்கும் ஒரே மாதிரி தான் மன்னிக்கும் அதிகாரம் இருக்கும். ரெண்டே ரெண்டு விஷயங்களில் மட்டும் மாறுபட்டிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிரசிடென்ட் வந்து நீதிமன்ற தண்டனைகளையும் பார்ப்பார், அதே போல் இராணுவ நீதிமன்றங்களை கொடுக்கப்படுறதையும் பார்ப்பார். ஆனால் கவர்னருக்கு வந்து இராணுவ நீதிமன்றம் வராது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மரண தண்டனையை மாற்றக்கூடிய பவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு இருக்கும். இந்த மரண தண்டனையில் வந்து கவர்னர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து மன்னிக்கும் அதிகாரம். ஓகேவா? ஸோ இப்போ இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க? இவர் இந்த விவகாரத்தினை, அதாவது இந்த மன்னிக்கும் அதிகாரத்தை தான் சொல்கிறாங்க, மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்படுத்துகிறார். ஸோ இது மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்படுத்தவில்லை. அப்போ இந்த பாயிண்ட் வந்து தப்பு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, அவரின் அதிகாரம் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டது இல்லை. இதுவுமே தப்பு தான். அதாவது நீதிமன்றத்தோட அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டதான், அப்போ இல்லைன்ற வேர்டு வராது. ஸோ அதனால இது வந்து தப்பு. தேர்ட் பாயிண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் கருணை மனு கோருவோருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கருணை மனு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து அந்த தண்டனையை குறைக்கிறதோ இல்லை மன்னிப்பு கொடுக்குறதோ அப்படின்றது கிடையாது. ஸோ அதுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அப்போ அந்த third point correct. Fourth point பாருங்க, மன்னிப்பளிக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையில் அவருடைய சிறப்பு அதிகாரம் ஆகும். இது கரெக்ட். ஓகேவா? ஸோ இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரின் தடுப்பு முறை ஆணை அதிகாரம், அதாவது இந்த இடத்துல வந்து வீட்டோ பவர்ஸ் பற்றி சொல்கிறாங்க, பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். ஓகேவா? ஸோ இங்கே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டோ பவர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னா சாதாரண மசோதாக்கள், அதாவது ஆர்டினரி பில்ஸ். இந்த சாதாரண மசோதாக்களை உறுதி செய்தல், நிராகரித்தல் மற்றும் திருப்புதல் கூடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு மசோதா வந்து பார்லிமெண்ட்டில் லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு ஹவுசஸ்லையும் பாஸ் பண்ணி வருது. ஃபஸ்ட்டு ரெண்டு ஹவுஸ்லையும் பாஸ் பண்ணி வரக்கூடிய மசோதா வந்து பிரசிடென்ட் கிட்ட வரும்போது அவர் மூணு விஷயங்களை செய்யலாம். ஒன்று வந்து அந்த மசோதாவுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒப்புதல் கொடுக்கலாம், அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ரேட்டிஃபைட் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம ரிஜெக்ட் பண்ணலாம், அதாவது நிறுத்தி வைத்தல் இல்லைன்னா நிராகரித்தல் சொல்கிறாங்க. ஸோ இது செய்யலாம். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஒன் வந்து திருப்புதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சில கரெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மறுபரிசீலனை செய்யுமாறு அதை ரிட்டர்ன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இங்கே ரிட்டர்ன் பண்ணலாம். இந்த மூணு விஷயங்களை வந்து, அதாவது மறுபரிசீலனை, இந்த மூணு விஷயங்களில் ஏதாவது வந்து ஒன்று வந்து செய்யலாம். ஓகேவா? ஸோ இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், சாதாரண மசோதாக்களை, அதாவது ஆர்டினரி பில்ஸை ஒன்று உறுதி செய்யலாம், இல்லை நிராகரிக்கலாம், இல்லை திருப்புதல் கூடும். அதாவது இல்லைன்னா வந்து அதை மறுபரிசீலனை செய்கிறதுக்கு திரும்பி அனுப்பி வைக்கலாம், ரிட்டர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து கரெக்ட். இந்த மாதிரி ஆர்டினரி பில்ஸுக்கு பிரசிடென்ட் வந்து இப்படி ரியாக்ட் பண்ணலாம். அண்ட் செகண்ட் ஒன் பாருங்க, மணி பில்ஸ், பண மசோதாவை உறுதி செய்தல், நிராகரித்தல் கூடும், ஆனால் திருப்புதல் கூடாது. ஸோ மணி பில் வரும்போது பிரசிடென்ட் வந்து ஒன்று வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா அதை வந்து நிராகரிக்கணும். ஆனால் என்ன பண்ண முடியாது, திருப்பி அதை மறுபரிசீலனை செஞ்சுட்டு வாங்கன்னு திருப்பி அனுப்பி வைக்க முடியாது. ஸோ இந்த பாயிண்ட்டும் கரெக்ட், புரியுதா? அண்ட் தேர்ட் ஒன் பாருங்க, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பு திருத்த மசோதாவை ஒன்று உறுதி செய்யலாம், உறுதி செய்தல், நிராகரித்தல் அல்லது திருப்புதல் கூடும். ஸோ இந்த தேர்ட் பாயிண்ட் வந்து கரெக்டு. ஸோ ஒரு அரசியலமைப்பு திருத்த மசோதா வரும்போது கண்டிப்பாக பிரசிடென்ட் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதி செய்தே ஆகணும். ஓகேவா? ஸோ அதனால் இங்கே தேர்ட் பாயிண்ட் தப்பு, மற்ற ரெண்டு பாயிண்ட்ஸும் கரெக்டு. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு சாதாரண மசோதா வரும்போது பிரசிடென்ட்னால என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து அவர் ஒப்புதல் கொடுக்கலாம், இல்லைனா அதை நிராகரிக்கலாம், இல்லைனா அதை மறுபரிசீலனை செய்கிறதுக்கு திரும்பி அனுப்பி வைக்கலாம். இந்த மூணுமே நடக்கும். ஓகேவா? இது மூணுக்குமே பாசிபிள். இப்போ இதுவே வந்து மணி பில்ஸ், பண மசோதா நடக்கும்போது அதை வந்து அவர் உறுதி செய்யலாம், இல்லை நிராகரிக்கலாம், ஆனால் மறுபரிசீலனைக்கு திரும்ப அனுப்ப முடியாது. ஸோ இந்த ரெண்டு பாசிபிள் வேஸ் மட்டும்தான் மணி பில்ஸ் இருக்கும். ஆனால் அரசியலமைப்பு திருத்த மசோதா வரும்போது அவர் கண்டிப்பாக என்ன பண்ணணும், உறுதி மட்டும்தான் செய்யணும். ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த இடத்துல வந்து வீட்டோ பவர்ஸ் பற்றி கேட்குறாங்க. அதாவது ரத்து அதிகாரம், பிரசிடென்ட்டோட ரத்து அதிகாரம், வீட்டோ பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கொஷின் பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவரின் தடுப்பாணை அதிகாரத்தில் உள்ளடக்கியிருப்பது. ஸோ அதாவது இந்தியன் பிரசிடென்ட்ஸ்க்கு இந்த 4ல் எது பாசிபிள் அப்படின்றது கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கெட் வீட்டோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கிலீஷும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முழுமையான தடுப்பாணை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் வீட்டோ பவர் அப்படின்வாங்க. இடைநீக்க தடுப்பாணை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்சிவ் வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து தகுதி வாய்ந்த தடுப்பாணை. தகுதி வாய்ந்த தடுப்பாணைனா குவாலிஃபைடு வீட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் இந்தியன் பிரசிடென்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 3 மட்டும்தான் பாசிபிள். பாக்கெட் வீட்டோ, அதாவது முழுமையான தடுப்பாணை absolute veto and suspensive veto, இது 3 மட்டும் தான் இந்தியன் பிரசிடென்ட்ஸ்க்கு பாசிபிள். இந்த குவாலிஃபைடு வீட்டோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ்க்கு மட்டும்தான் பாசிபிளாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரைட் ஆன்சர் வந்து option A. Okay, next question பாருங்கள். குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவில் டேஸ் உறுப்பினர்களை நியமிக்கிறார். ஸோ மொத்தம் ராஜ்யசபாவில் 250 மெம்பர்ஸ், அதில் வந்து 238 + 12ன்னு பிரிக்கிறோம். இந்த 12 வந்து நாமினேட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர், president. Who is a chairman of Rajya Sabha? So Rajya Sabha நம்ம என்ன சொல்கிறோம், மேலவைன்னு சொல்கிறோம். அதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவர். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதில் ஒரு பாயிண்ட் சொல்லணும், என்னன்னு பாருங்கள். இப்போ வைஸ் பிரசிடென்ட்டை எப்போவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது துணை குடியரசுத் தலைவரை வந்து எக்ஸ் அஃபிஷியோ சேர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது எக்ஸ் அஃபிஷியோ சேர்மேன், பதவி வழி தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பதவி வழி தலைவர் யார் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ராஜ்யசபாவோட தலைவராக இருப்பாங்க. ஓகே, அதுதான் ex officio chairman. So next பண மசோதா பற்றிய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் இந்த கொஷனில். பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எவை சரியானது? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். அதாவது ஒரு மணி பில்லை, அதாவது பண மசோதாக்களை வந்து நம்ம பாஸ் பண்ணும்போது அதை பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ரியார் பெர்மிஷன் வந்து பிரசிடென்ட் கிட்ட வாங்கணும். முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். இது கரெக்ட். அடுத்ததாக பாருங்க, நாட்டின் நிதி நிலைத்தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும். கரெக்ட், ஃபினான்ஷியல் எமர்ஜென்சிஸ் பற்றி சொல்றாங்க. தேர்ட் பாயிண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல. இதுவுமே கரெக்ட். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 361, இந்த ஆர்டிகல் 361 படி என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, பிரசிடென்ட் வந்து அவரோட அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை வந்து பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்துக்குமே வந்து பொறுப்பாக இருக்கணுன்றது அவசியம் கிடையாது அப்படின்ற சொல்றது தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 361. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க.
ஸோ ஃபோர்த் பாருங்கள், ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பாவார். ஸோ கரெக்டு தான். அதாவது யூனியன் பிரதேசங்கள், யூனியன் டெரிட்டரிஸோட அட்மினிஸ்ட்ரேட்டிவோட ஹெட் அப்படின்றது யாரை சொல்கிறாங்கன்னா, யார் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் சொல்கிறாங்க. கரெக்ட். ஸோ இங்கே கொடுத்துருக்க 4 ஸ்டேட்மெண்ட்ஸுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பிரதம அமைச்சரின் கடமை பற்றி கூறும் விதி அது. ஸோ ஆர்டிகல் 78 வந்து பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சரோட கடமைகள். ஓகேவா? நெக்ஸ்ட் இதே வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட கடமைகள் வந்து ஆர்டிகல் 167. இது ரெண்டுமே குறையும், 167. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணும் இவர்களில் எந்த பிரதம மந்திரி நம்பிக்கை இல்லா வாக்கெடுப்பின் மூலம் ராஜினாமா செய்யவில்லை? ஸோ இங்கே என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா, கொடுத்துருக்கிற 4 பிரைம் மினிஸ்டர்ஸில் பிரதம மந்திரியில் யார் வந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் மூலம் வந்து ரிசைன் பண்ணப்படவில்லை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் ரிசைன் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் அப்படின்னா என்ன அப்படின்றது பார்த்தோம்னா, அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்றது மக்களவையில் லோக்சபாவில் மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். மக்களவையில் ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சினால் கொண்டு வரப்படும் ஒரு தீர்மானம் தான் இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம். ஸோ ஓகே, இப்போ நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை எங்கே கொண்டு வர முடியும்? மக்களவையில் தான் கொண்டு வர முடியும். அதாவது லோக்சபாவில் மட்டும்தான் இதை கொண்டு வர முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னா எத்தனை உறுப்பினர்களோட ஆதரவு தேவை அப்படின்னா ஒரு 50 உறுப்பினர்களோட ஆதரவு தேவை. ஓகேவா, முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனில் நம்பிக்கையில்லா தீர்மானம், அதாவது நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் அப்படின்ற வேர்ட் வந்து கிடையாது. அப்போ எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வந்து நம்ம ஆர்டிகல் 75 நம்ம பார்த்துருப்போம். ஆர்டிகல் 75, ஆர்டிகல் 75 என்ன அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள் குழு மக்களவைக்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும். அமைச்சர்கள் குழு மக்களவைக்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும். அதாவது council of ministers is collectively responsible for Lok Sabha அப்படின்றது ஆர்டிகல் 75 சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோக்சபாவோட ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். Rules and procedures of Lok Sabha அப்படின்றதுல 198 இதை பற்றி வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இது பேசிஸ் தான் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் அப்படின்றது கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ வேறு important points no confidence motion பற்றி நம்ம சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நோ கான்ஃபிடன்ஸ் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து எதிர்கொண்ட முதல் பிரதமர் அப்படின்றது பார்த்தோம்னா நேரு அவர்கள் தான் முதன் முதல்ல வந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட பிரதமர்னு சொல்லலாம். ஆனால் இவர் வந்து ஃபஸ்ட்டு இவருக்கு நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் இவருக்கு மூலம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் முதல் முதல்ல பதவியை இழந்தவர் அப்படின்றது யாருன்னா மொரார்ஜி தேசாய். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதாவது முதன் முதலில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவியை இழந்த முதல் பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் தான். அப்புறம் அதிகமான இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டவங்க யார் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஒரு 15 தடவை வந்து இந்த மாதிரி நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து இவங்க எல்லார் மேலேயுமே கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் யார் வந்து யாரோட அந்த பிரதம மந்திரி அப்படின்றது ராஜினாமா வந்து செய்யப்படாமல் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் தான். இப்போ HD Deve Gowda பார்த்தீங்கன்னா 1997 ஸோ இவர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு இவர் வந்து அவரோட பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருப்பார். Next VP Singh. So VP Singh பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1990. AB Vajpayee. So Vajpayee பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1999. ஸோ 2008 மன்மோகன் சிங்க்கு எதிராக வந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா அவரோட மெஜாரிட்டியை அவர் ப்ரூஃப் பண்ணியிருப்பார், ரிசைன் பண்ணப்பட்டிருக்க மாட்டார். ஓகேவா? ஸோ இங்கே ரைட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டினில் வந்து துணை ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர், வைஸ் பிரசிடென்ட்டோட வரிசையை கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ரைட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜாகிர் ஹுசேன், பிடி ஜாடி, நெக்ஸ்ட் வந்து KR Narayanan, BS Shekhawat. ஓகேவா? ஸோ இதில் ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் யார் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட். நெக்ஸ்ட் வந்து இவர் 2 தடவை வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லை, வைஸ் பிரசிடென்ட்லேயே நீண்ட காலம் பதவி வகித்தவர் அப்படின்றது யாருன்னா ராதாகிருஷ்ணன் தான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த இதில் வந்து நீங்கள் சில இங்கிலீஷ் வேர்ட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ex officio chairman of Rajya Sabha, இங்கே வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா மாநிலங்களவையின் முன்னாள் தலைவர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது ex officio chairman of Rajya Sabha அப்படின்றத பதவி வழி தலைவர் அப்படின்றது சொல்லுவாங்க. So ex officio chairman of Rajya Sabha அப்படின்றது யாருன்னா வைஸ் பிரசிடென்ட், அதாவது துணை குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவரை பதவி நீக்கம் செய்யும் முறை அது. அதாவது துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவராக இப்போ இருக்கார். அப்போ அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னா அதோட முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் நிர்ணயிக்கப்பட்ட அதே முறை தான் இவருக்கும் பண்ணுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிரதம மந்திரி அலுவலகம். ஸோ இந்த கொஸ்டினில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரதம மந்திரி அலுவலகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, PMO, prime minister office பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் சொல்ல இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், பிரதம மந்திரியின் அனைத்து பொறுப்புகளையும் செய்வதற்கு உதவி செய்தல். ஸோ பிரைம் மினிஸ்டரோட அனைத்து பொறுப்பான அந்த வேலைகளை வந்து செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் செய்வாங்க. Okay, so first point correct. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் தொடர்பினை பராமரித்தல். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா president, governors and foreign representatives இவங்க கூட ஒரு தொடர்புல வந்து இருக்கிறது வந்து யார் அப்படின்னா அந்த பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் உள்ளவங்க தான். ஓகேவா? ஸோ செகண்ட் பாயிண்ட்டும் கரெக்ட். தேர்ட் பாயிண்ட் பாருங்களேன், settles disputes between the ministries. இவங்க இந்த மினிஸ்ட்ரிஸ்குள்ளே வரமாட்டாங்க, நிர்வாகத்துக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்களே தவிர்த்து அமைச்சகங்களுக்கு இடையே உள்ள சிக்கல்களை தீர்த்து வைக்கிறது இவங்களோட வேலை கிடையாது. ஓகேவா? ஸோ இது தேர்ட் பாயிண்ட் தப்பு, ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் கரெக்ட்.
இவங்க மெயினாக நிர்வாகங்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஆளுநர் மற்றும் அமைச்சரவைகளுக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுவோர் முதல்வர். ஸோ முதல்வர் சீஃப் மினிஸ்டர் இருக்காருன்னா இவர் வந்து ஒரு கம்யூனிகேஷனாக இருப்பார். யாருக்கு இடையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னருக்கும் அமைச்சரவைக்கும் இடையில. இது கரெக்டு. மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவராக செயல்படுவர் முதல்வர் ஆவார். ஸோ இதுவுமே கரெக்டு. ஸோ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம். Okay, option C is the right answer. Next பாருங்க, மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? ஸோ மாநிலத்தோட முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? ஆளுநர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார்? ஸோ எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார் அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 163 படி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இங்கேயும் ஆர்டிகல்ஸ் ஃபுல்லாக கவர்னர் ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஆர்டிகல் 156. ஸோ ஆர்டிகல் 156 எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநரோட பதவிக்காலம், term of office of the governor. So ஆளுநரோட பதவிக்காலம் பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு ஆர்டிகல் 156. அதாவது இப்போ பிரசிடென்ட்டோட பதவிக்காலமும் பார்த்தீங்கன்னா 56 தான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், 155. ஆர்டிகல் 155 எது சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆஃப் the governor, ஆளுநரோட நியமனம் பற்றி சொல்லப்படுறது ஆர்டிகல் 155. ஓகே, 157 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 157 ஆர்டிகல் 157 வந்து ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள். ஸோ அவரோட தகுதிகள் பற்றி தான் சொல்கிறாங்க. பிரசிடென்ட்டோட தகுதிகள் பற்றி சொல்லப்படுறது வந்து ஆர்டிகல் 58. ஓகே, நெக்ஸ்ட் ஆர்டிகல் 161 நம்ம ஏற்கனவே நாம் டிஸ்கஸ் பண்ணோம், ஆளுநரோட மன்னிப்பு அதிகாரம். இதுவே பிரசிடென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 72. ஓகேவா? ஸோ எப்போவுமே நம்ம பிரசிடென்ட்டும் கவர்னரும் படிக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி கம்பேரிசன் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாது, மறக்காது. அதே மாதிரி பிரதம அமைச்சரையும் சீஃப் மினிஸ்டரையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அமைச்சர்கள் குழு அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மற்றும் கேபினட் பொறுத்தவரை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை எவை சரியானது? ஓகே, அங்கே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸையும் கேபினட் பற்றியும் வந்து இங்கே கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எது எது கரெக்ட் தப்பு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரு கேபினட் அமைச்சர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துறைகளின் தலைவராக இருப்பார். கரெக்ட். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, அமைச்சர்கள் கூட்டாக சேர்ந்து அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவார்கள். அதுவும் கரெக்ட். அடுத்ததாக அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் தலைமை அதாவது ராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதி அதாவது துணை அமைச்சர்களுக்கு பங்கு கிடையாது அப்படின்றதும் கரெக்ட். ஓகே, அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் துணை அமைச்சர்களுக்கும் பங்கு கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மூணு விதமான மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து council of ministers and second one பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்ஸ் ஆஃப் ஸ்டேட், ராஜாங்க அமைச்சர்கள்னு சொல்லுவாங்க. அண்ட் தேர்ட் ஒன் வந்து டெபுட்டி மினிஸ்டர்ஸ் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். ஸோ இங்கேயும் ஆர்டிகல்ஸை நம்ம பார்க்குறோம், கீழே பார்ப்போம்.
ஓகே, ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு எது அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 163. ஸோ ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை வழங்கும் அமைச்சர் குழு, அதாவது council of ministers to aid and advise governor அப்படின்றது ஆர்டிகல் 163. ஓகேவா? அங்கே பிரசிடென்ட் பார்க்கும்போது 74ன்னு வரும். இதே பாயிண்ட் தான், council of ministers to aid and advise பிரசிடென்ட்ன்றது 174, இதுவே கவர்னருக்கு வரும்போது 163. ஓகேவா? நெக்ஸ்ட் அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள் அப்படின்ற பார்த்தோம்னா 164, அங்கே வந்து 75. இதில் வந்து மெயினாக நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது அந்த அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாமே வந்து மக்களுக்கு பொறுப்பானவர்கள் அப்படின்றது சொல்ல ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ஒரு பாயிண்ட்டு. ஸோ இது எல்லாமே சொல்லப்படுறது இந்த 164 தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 75. ஓகே, நெக்ஸ்ட்டு மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்தல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 166. அங்கே பிரசிடென்ட் பார்க்கும்போது ஆர்டிகல் 77 வரும். ஓகே, நெக்ஸ்ட் மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் உள்ளிட்ட முதலமைச்சரோட பணிகள் அப்படின்றது பார்த்தோம்னா 167. அங்கே வந்து பிரதம அமைச்சரோட கடமைகள் அப்படின்ற பார்த்தீங்கன்னா 78. ஓகே, ஸோ இப்படி தான் நீங்கள் பார்க்கணும், அப்போ தான் மறக்காது, கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும்? அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா chief minister of a state அவங்களோட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை எப்படி வந்து அவங்க ஆஃபீஸ்லேருந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றது தான் இங்கே கொஷின். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். ஆளுநரின் கருத்தின்படி அம்மாநிலத்தில் அரசியல் அமைப்பு இயந்திரம் உடைவதால். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது அவர் என்ன பண்ணலாம்னா சீஃப் மினிஸ்டரையும் மற்ற மினிஸ்டர்ஸையும் பதவியிலிருந்து நீக்கலாம்னா கண்டிப்பாக இதை நீக்க முடியும். அதாவது அந்த மாநிலத்தில் அரசியல் அமைப்பு இயந்திரம் உடைவதால். ஓகேவா? அதை வந்து இங்கிலீஷில் நீங்கள் பாருங்கள் இந்த பாயிண்ட்டை என்ன சொல்கிறாங்கன்னா break down of constitutional machinery, break down of constitutional machinery in the state opined by the governor. So இதை தான் இங்கே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால் ஆளுநரோட கருத்துப்படி ஒரு மாநில முதலமைச்சரையும் அவங்க கீழே இருக்கிற அந்த மினிஸ்டர்ஸையும் பதவியிலிருந்து நீக்கலாம். இது பாயிண்ட். ஓகேவா? கரெக்டான பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பாருங்க. மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால். ஸோ நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து எங்கே மாநில சட்டசபையில், இந்த சட்டசபையில் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து என்ன பண்ணலாம், முதலமைச்சரையும் அவங்க அடுத்து உள்ள அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். ஸோ இது ரெண்டாவது பாயிண்ட்டும் கரெக்டு. தேர்ட் பாயிண்ட் பாருங்க. மாநிலத்தில் உள்ள சட்டசபையில் உள்ள ஈரவையும், ஸோ மாநிலத்தில் இருக்கிற சட்டசபையில் ரெண்டு அவை, எது சொல்கிறாங்கன்னா மாநில சட்டசபை சொல்கிறாங்க, இன்னொன்று மேலவை சொல்கிறாங்க. இந்த ரெண்டுலேயுமே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் நிறைவேற்றினால் சீஃப் மினிஸ்டரையும் மற்ற மினிஸ்டர்ஸையும் பதவி நீக்கம் செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. தப்பு. ஏன்னா இது வந்து எப்படி வந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வந்து நமக்கு வந்து சென்ட்ரலில் வந்து லோக்சபாவில் மட்டும்தான் கொண்டு வர முடியுமோ அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். அதாவது மாநில சட்டசபையில் மட்டும்தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்து இன்னொரு அவையில் கொண்டு வர முடியாது. ஓகேவா? அப்போ தேர்ட் பாயிண்ட் தப்பு. ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க. நாடாளுமன்றம் அவசர கால நெருக்கடி சட்டத்தை நிறைவேற்றி, அதாவது எமர்ஜென்சி கொண்டு வந்து மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது அமைச்சரவையும் நீக்க முடியுமா அப்படின்றதும் தப்பு. நீக்க முடியாது. எப்படி வேணால் பண்ணலாம்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து வேணா சீஃப் மினிஸ்டரையும் அதுக்கு அவங்களுக்கு கீழே இருக்கிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸையும் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த ஆஃபீஸ்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். அதாவது அவங்கள பதவி நீக்கம் செய்ய முடியலாமே தவிர்த்து அவசர கால நெருக்கடி, அதாவது எமர்ஜென்சி கொண்டு வந்து அவங்கள வந்து நீக்க முடியாது. ஓகேவா? ஸோ இந்த கொஷினை நான் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். எப்போல்லாம் வந்து நம்ம முதலமைச்சரையும் அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கிற அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆளுநர் வந்து அந்த மாநிலத்தில் வந்து அரசியலமைப்பு சரியில்லை, அப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து முதலமைச்சரையும் அமைச்சரையும் நீக்கலாம். ஓகேவா? செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில சட்டசபையில் வந்து நம்ம நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து அதே மாதிரி நீக்கலாம், இதுவும் கரெக்ட். தேர்ட் பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு அவையிலுமே நீங்கள் கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ரெண்டு அவையிலுமே நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் நம்ம கொண்டு வர முடியாது. சென்ட்ரலில் எப்படி லோக்சபாவில், பார்லிமெண்ட்டில் எப்படி லோக்சபாவில் கொண்டு வர முடியுமோ அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயுமே வந்து நம்ம மாநில சட்டசபையில் மட்டும்தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். அப்போ தேர்ட் பாயிண்ட் தப்பு. ஃபோர்த் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாடாளுமன்றம் நினைச்சா நெருக்கடி கால அதிகாரத்தை கொண்டு வந்து, நெருக்கடி கால சட்டத்தை கொண்டு வந்து இவங்களுடைய பதவியெல்லாம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தப்பு. நம்ம நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்து நெருக்கடி சட்டத்தை வந்து பண்ண முடியாது. அதை வந்து அதை நிறைவேற்றி மினிஸ்டர்ஸை வந்து ரிசைன் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு, option 1 and option statement 1 and statement 2 வந்து கரெக்டாக, ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. ஸோ இது வந்து ஆர்டிகல் 366(1). ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணோம். ஆர்டிகல் 361 வந்து சிறப்புரிமை, கவர்னரோட சிறப்புரிமை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் வந்து தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தியதற்கும் கடமைகளை செய்ததற்கும் எந்த நீதிமன்றத்திற்கிட்டையும் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஸோ இது சொல்லப்படுறது தான் வந்து ஆர்டிகல் 361. இதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கவர்னரோட சிறப்புரிமை அப்படின்றத சொல்கிறாங்க, ப்ரிவிலேஜஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது முக்கியமான கொஷின். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மாநில ஆளுநரின் நீதிமன்ற அதிகாரம். ஸோ கவர்னரோட பேட்ரோனிங் பவர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் 161வது சட்ட உறுப்பின் கீழ் மிகவும் விரிவானது. அது எந்த எல்லையையும் கொண்டிருக்கவில்லை. ஸோ ஆர்டிகல் 161 பற்றி சொல்கிறாங்க, அது கரெக்ட். செகண்ட் ஒன் பாருங்க. அவளோ அவரோ அறிவை நன்கு செலுத்தி ஆராயாத பொழுதும், அவளோ அவரோ அறிவை நன்கு செலுத்தி ஆராயாத பொழுதும், உரிய நம்பகமான ஆவணங்களை பரிசீலிக்காத பொழுதும், அத்துமீறும் உணர்வுகளுக்கு ஆட்பட்டிருக்கும் போது நீதி புனராய்வு என்பது சாத்தியமானதாகும். ஸோ இங்கே வந்து நீதி புனராய்வு பற்றி சொல்லியிருக்காங்க, ரிட்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக, ஆனால் ஒன்றுக்கு ஒன்று வந்து என்னது கோயின்சைட் ஆகாத வேறு வேறு ஸ்டேட்மெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ ஏ மற்றும் ஆர் ரெண்டும் சரி, ஆனால் வந்து சரியான விளக்கம் ஆகாது. ஓகேவா?
ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ president, vice president, prime minister, governor மற்றும் சீஃப் மினிஸ்டர் ரிலேட்டடான கொஷின்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இனி நெக்ஸ்ட் டாப்பிக்கில், அடுத்த டாப்பிக்கில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. ஸோ POLITY பொறுத்த வரைக்கும் ஸோ ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தா தான் நீங்கள் எதெல்லாம் படிக்கணும், எது தேவையில்லை அப்படின்றதும் நீங்கள் தெளிவாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பாலிட்டியில் கொஷின்ஸ் வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்காம ஒரு டாபிக் வந்து நீங்கள் படிக்காதீங்க. இல்லை டாப்பிக்கை படித்த பிறகாவது பாலிட்டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அதை பற்றின ஒரு ஃபுல் ஒரு முழுமையான ஒரு தெளிவு வந்து ஏற்படும். ஸோ கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இங்கே சொல்லக்கூடிய கான்செப்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.